அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் LifeMed Marketing Private Limited இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்றுலாம் பிஸ்னஸ் பிளான் வீடியோ நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்க என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் பிஸ்னஸ் பிளான் வீடியோ போட்டிருக்கேன். கம்பெனியோட மீட்டிங்ஸ் அந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கேன், பார்த்துருங்க, சரிங்களா? ஸோ சென்னை கோயம்பேட்டில் நம்ம நேரடியாக போய் அந்த மீட்டிங்ஸ்க்கு போயிட்டு கோயம்பேட்டில் நடந்தது மீட்டிங்ஸ், ஓகேங்களா? சிம்சன் ஹோட்டலில் ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணியிருக்கோம், பார்த்துருங்க. ஸோ இப்போ நான் வந்து நம்ம டேஷ்போர்ட் பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த இதில் நம்ம வந்து லோன் எலிஜிபிள் ஆகிடுச்சு, நம்ம விட்ராவும் பண்ணிட்டோம் இந்த கம்பெனியில். ஸோ பாருங்க, நம்ம ஒரு ஐடி போடுறோம், கீழே ரெண்டு ஐடி போடுறோம், நமக்கு நாமே போட்டுக்கிறோம். மேலே கூடிய ஐடிக்கு லோன் எலிஜிபிள் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ரெண்டு Direct Referral கொடுத்தா லோன் எலிஜிபிள் ஆகுது. Left Right கொடுக்கணும், சரிங்களா? லோன் எலிஜிபிள் ஆகிடும். 2000 ரூபா நமக்கு வந்து 1400 ரூபா நம்ம எடுத்துக்கலாம், நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். விட்ரா கொடுத்தா அடுத்த ஒரு 3 மணி நேரத்துக்கு வந்துடுது. நீ காலையில் விட்ரா கொடுத்தீங்கன்னா 10 to 4க்குள்ளே விட்ரா கொடுத்துக்கலாம், சரிங்களா? கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்றைக்கே ரிசீவ் ஆகிடும். ஸோ IMPS விட்ராலும் வந்து பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ண போகிறாங்க கூடிய சீக்கிரம். அதை வச்சு இன்னும் வேறு லெவலில் கம்பெனி ப்ரொமோட் ஆகும், சரிங்களா? ஸோ உடனடி நமக்கு லோன். ஸோ லோன் நமக்கு ஸ்டார்ட் அப்பில் கம்மியாக கிடைக்கும். அதை நம்ம சரியாக கட்ட கட்ட நமக்கு வந்து அதிகமாகிட்டே கொடுத்துட்ருப்பாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லோனை கட்டுறது மூலியமாகவே மொத்தம் 4 லட்சம் சம்பாதிக்கலாம். நேற்று பிஸ்னஸ் பிளான் வீடியோலாம் போட்டிருக்கேன், பார்த்துடுங்க. மறக்காமல் பார்க்கலாம், இப்போ போய் பார்த்துடுங்க. என்னோட கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது, என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் அட்டாச் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஓகேங்க, இப்போ வந்து நம்ம விட்ரா வீடியோ தான் பார்க்க போகிறோம். விட்ரா அதுக்கு முன்னாடி நம்ம டேஷ்போர்ட் பார்த்தலாம், ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து மொத்தம் 4 Direct Referral கொடுத்துருக்கேன் இந்த ஐடியில். மொத்தம் நானே 7 ஐடி போட்டிருக்கேன். மேலே ஒரு ஐடி, கீழே ரெண்டு ஐடி Direct Referral கொடுத்தேன். மொத்தம் அந்த ரெண்டு ஐடிக்கு வந்து Direct Referral கொடுத்துருக்கேன். மொத்தம் 7 ஐடி போட்டிருக்கேன். 7 ஐடி கொடுத்ததுனால எனக்கு மேலே இருக்கக்கூடிய 3 ஐடிக்கு லோன் வந்து எலிஜிபிள் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ மொத்தம் செல்ஃப் டீம் வந்து 30 பேர் வந்துட்டாங்க. எனக்கு லெஃப்ட்டில் 23 பேர் இருக்காங்க, ரைட்டில் 7 பேர் இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, லெஃப்ட் இது வந்து பிவி, இது அதாவது 12,000 பிவி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 4800 பிவி இருக்குது, சரிங்களா? So 1 PV equal to 1 ருபீங்க. அதாவது இந்த பிவி நம்ம மேட்ச் பண்ணோம், லெஃப்ட் சைடு 10,000 பிவி, ரைட் சைடு 10,000 பிவி கொண்டு வந்தால் நமக்கு 2000 ரூபா கேஷ் தராங்க, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஒவ்வொரு லெவலும் இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக அந்த இதுவும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துடுங்க. ஸோ இப்போ வந்து என்னென்ன இன்கம் இருக்குன்னு பார்க்கலாங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரல் இன்கம். நீங்கள் Direct Referral மூணாவது ரெஃபரல் பண்ணுவீங்க இல்லையா, மூணாவது ரெஃபரல்லேருந்து உங்களுக்கு வந்து Direct Referral income start ஆகும், சரிங்களா? 3, 4, 5 அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு கிடையாது Direct Referral income. மூணாவது ரெஃபரல்லேருந்து உங்களுக்கு வந்து Direct Referral income start ஆகும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்சிங் இன்கம். ஸோ லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று பேர் மேட்ச் ஆச்சுன்னா அதுக்கு தனியாக இன்கம் தராங்க, சரிங்களா? இப்போ அதுக்கு 10%. So direct referral income 20%, சரிங்களா? இப்போ 1412 ரூபா ஐடி போட்டு வராங்க அப்படின்னா 20% Direct ரெஃபரல்னா கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்சிங் இன்கம் இருக்குது. அது டைரக்ட் ஸ்பான்சர் ராயல்ட்டி இன்கம். இது பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்ட் ரெஃபரில் ஒரு பர்சன் பண்ணுறோம்ல, அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அதுலேருந்து 10% நமக்கு வந்து இதில் ஆட் ஆகிட்டே இருக்கும் இந்த வாலெட்டில், சரிங்களா? ஸோ அடுத்தது ராயல்ட்டி இன்கம். ஸோ கம்பெனியோட ஓவரால் டர்னோவர்லேருந்து ராயல்ட்டி இன்கம் கிடைக்கும். இது எப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்னா Direct Referral 25 ரெஃபரல் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு ராயல்ட்டி இன்கம் கிடைக்க ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவார்ட் போனஸ். ஸோ ரிவார்ட் போனஸ்ன்றது நான் சொன்னேன் இல்லையா, பிவி மேட்சிங் 10,000 லெஃப்ட் சைடு 10,000 பிவி மேட்ச் பண்ணோம், ரைட் சைடு 10,000 பிவி, Left side 10,000 right side 10,000 match பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து 2000 ஃபண்டு கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது 30,000 மேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து 4,000 ஃபண்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 10 இது இருக்குது நமக்கு. அது நான் வந்து சொல்லியிருப்பேன் போன வீடியோவில், இப்போ நான் காட்டுறேன், சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரிவார்டு இன்கம் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ எல்லாமே டோட்டல் இன்கமாக சேர்த்து நம்ம எவ்வளோ சம்பாதிச்சோம்னு சொல்லி இந்த வாலெட்டில் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ யார்னிங் வாலெட்டில் நமக்கு வந்து அதெல்லாம் காட்டும். யார்னிங் வாலெட் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம், ஸோ டோட்டல் இன்கம் இங்கே காட்டிகிட்டு இருக்கோம், எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு சொல்லி காட்டும். ஸோ ரீசார்ஜ் வாலெட் இந்த அமௌண்ட்லாம் வச்சு நம்ம மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டிடிஹெச்சுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ரீசார்ஜ் வாலெட்டுக்கு மூவ் பண்ணி அதுக்கு வந்து பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ இதை பற்றி நம்ம ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்ப்போம். நம்ம கீழே ஐடி போடவங்க எல்லாமே குரூப்பில் சொல்லிக் கொடுக்கப்படும் எல்லாமே, சரிங்களா? அதேமாதிரி ஃபண்ட் வாலெட். ஸோ ஃபண்ட் வாலெட்டுக்கு தான் மூவ் பண்ணிட்டா நம்ம விட்ரா பண்ணிக்கலாங்க, ஓகேவா? ஃபண்ட் வாலெட்டில் லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இன்கம்லாம் கிடைக்குது இல்லையா, நம்ம ஃபண்ட் வாலெட்டுக்கு மூவ் பண்ணி வச்சுக்கணும். மூவ் பண்ணி வச்சுட்டு பின்னாக கன்வெர்ட் பண்ணி நம்ம கீழே வரவங்களுக்கு ஐடி போட்டு கொடுக்கலாம். நாமளே காசு வாங்கிட்டு ஐடி போட்டு கொடுக்கலாம். ஸோ விட்ரா பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், விட்ரா பண்ணால் 10% பிடிப்பாங்க, ஓகேவா? 10% ஓகே பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா கொடுத்தா அன்றைக்கே கூட வந்துடும், சரிங்களா? இல்லை நான் விட்ரா பண்ணல, அந்த 10% நான் சேவ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கீழே வரவங்களுக்கு நீங்கள் ஐடி போட்டு கொடுக்கலாம். பின் ஜென்ரேட் பண்ணி அவங்களுக்கு ஐடி போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் அமௌண்ட் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அது வந்து சரியான நபர்கிட்ட பண்ணுங்கள், ஓகேவா? யார் சரியான நபர்னு சொல்லி நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். ஸோ நான்லாம் கரெக்டாக ஜெயினாக நடந்துப்பேன். நீங்கள் எங்கள்கிட்ட வந்து அமௌண்ட் கொடுத்து பண்ணும்போது நான் வந்து ஃபண்ட் வாலெட்டில் அமௌண்ட் வச்சுருப்பேன், அந்த பின்னாக ஜென்ரேட் பண்ணி உங்களுக்கு வந்து நானே ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன், சரிங்களா? ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம விட்ரா எடுத்தோம்னு சொன்னோம் இல்லையா, அதை பார்ப்போமா? 1400 ரூபா நான் வந்து வந்ததுங்க. அப்போ ரெஃபர் இன்கம் வந்தது. அதை வந்து நான் விட்ரா கொடுத்தேன். அந்த விட்ரா ஹிஸ்ட்ரி நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஆப்ஷனுக்குள்ளே ஓப்பன் பண்ணால் இ வாலெட்னு இருக்கு பாருங்கள். இ வாலெட்டில் போயிட்டு வியூ வாலெட்னு இருக்கா, வியூ வாலெட்டில் வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், நம்மளோட இன்கம்லாம் இதில் வந்து எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம் இந்த ஐடியிலன்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ மொத்தம் வந்து டோட்டலாக 2102 ரூபா நமக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம் இந்த லோன் அமௌண்ட்லாம் சேர்த்து. இங்கே பாருங்கள், 2 ஐடி நான் கொடுத்தேன்னா, 2 ஐடி கொடுத்த உடனே நமக்கு வந்து இங்கே பாருங்க, 2 ஐடி கொடுத்தோன்னா நமக்கு வந்து இங்கே ஆட் ஆகிடுச்சிங்க. 1400 ரூபா லோன் அமௌண்ட் போட்டிருக்கு பார்த்தீங்களா? லோன் அமௌண்ட் வந்து வந்துருச்சு. எப்போ லோன் அமௌண்ட் கிடைக்கும்? நம்ம ஒரு ஐடி போடணும், நம்ம கீழே 2 ஐடி போடணும், நம்மளே போட்டுக்கலாம். ஒரே நேமில் நீங்கள் 10 ஐடி கூட போட்டுக்கலாம். நானே வந்து ஒரே நேமில் ஒரே பேங்க் அக்கௌண்ட்லாம் கொடுத்து 7 ஐடி போட்டிருக்கேன். மேலே ஒரு ஐடி, கீழே 2 ஐடி, அது கீழே 4 ஐடி, ஓகேவா? நமக்கு 3 ஐடிக்கு வந்து லோன் எலிஜிபிள் ஆயிடுச்சு.
ஸோ கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. சரியா? அந்த Left Right பார்த்து கொடுத்துக்கோங்க. ஸோ லோன் அமௌண்ட் வந்து 1400 ரூபா வந்துருச்சுங்க. ஓகேவா? அது வந்த உடனே இங்கே ரெஃபர் அமௌண்ட்டு இதெல்லாம் வந்து நமக்கு மொத்தம் 700 ரூபா. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மொத்தம் 1946 ரூபா வந்து இங்கே வாங்க விட்ராவல் கொடுத்துட்டேன். ஸோ விட்ராவல் கொடுத்துட்டு நமக்கு வந்து அந்த அமௌண்ட் ரிசீவ் ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ 10% இதில் வந்து 10% கழிச்சது போக நமக்கு வந்து அமௌண்ட் ரிசீவ் ஆயிடுச்சு. ஓகே, என்னோடய விட்ராவல் பாருங்கள். நேற்று தான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு விட்ராவல் ஃபாஸ்ட்டாகவே வந்துடுச்சு. நேற்று கொடுத்தது நேற்றே வந்துடுச்சு எனக்கு. இந்த மாதிரி கம்பெனி தான் நம்ம தொலைவிட்டு இருக்கோம். டெய்லி ஒர்க் பண்ணால் டெய்லி பேமெண்ட் கிடைக்கும். அந்த மாதிரி கம்பெனி தான் நம்ம இப்போ சூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஏன்னா வருமானம்ன்றது ரொம்ப முக்கியம். டெய்லி பேமெண்ட்லாம் அதை விட முக்கியம். நிறைய கம்பெனி கொடுக்க முன் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், Lifemed Marketing Private Limited இது போட்டே வந்து வந்திருக்கு எனக்கு. ஓகேவா? ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி இது. அதனால் பக்காவாக வந்து எல்லாமே பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி நம்ம கட்டக்கூடிய பணத்துக்கு 1416 ரூபா கட்டி உள்ளே வரோம் இல்லையா, அதுக்கு வந்து 6 months spoken English class நமக்கு தராங்க. சனி ஞாயிறு வேணால் கிளாஸ் நடக்கும். சரிங்களா? நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜ் கற்றுக்கலாம், அந்த சர்வீஸை பண்ணி கொடுக்குறாங்க. மெயினாக அதுக்கு தான் நம்ம அந்த கான்செப்டே எடுத்தோம். ஓகேவா? நம்ம முக்கியமாக வந்து அந்த லாங்குவேஜில் இங்கிலீஷ் லாங்குவேஜில் ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம பேசக்கூடிய அளவுக்கு வந்து முன்னேறணும். ஓகே, நம்மளோட அடுத்த முயற்சி அதுதான். ஏன்னா வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் தெரிஞ்சால் எல்லாமே நிறைய பெரிய பெரிய கம்பெனிலாம் நமக்கு வேலை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணலாம். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க்கு எந்த இதுவும் தேவையில்லை. மற்ற இதுக்கெல்லாம் போகும்போது நமக்கு தேவைப்படும். லாங்குவேஜ்ன்றது அதை தெரிஞ்சால் எல்லா ஊரும் நம்ம சுற்றலாம். அதனால் லாங்குவேஜ் தெரியாமல் போய் முழிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து நமக்கு சொல்லித் தராங்க நம்ம கட்டக்கூடிய பேக்கேஜுக்கு. அதனால் வந்து இதில் முக்கியமாக நம்ம இதை எடுத்திருக்கோம். ஈஸியாக வந்து எல்லாமே லாங்குவேஜ் கற்றுக்க முடியும். சரிங்களா? ஓகேங்க, நம்ம விட்ராவும் பார்த்தாச்சா? இங்கே பாருங்கள், எவ்வளோ விட்ரா கொடுத்தோம், 10% போக நமக்கு 1751 ரூபா வந்து ரிசீவ் ஆயிடுச்சுங்க. ஸோ பக்கா சிஸ்டம். ஓகேவா? எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா Direct Referral இன்கம்லாம் வந்து எப்போ நம்ம கிரெடிட் ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம டீம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது எப்போ கிரெடிட் ஆகுது? நைட்டு 12 மணிக்கு தான் கட் ஆஃப் ஆகுது. ஓகேங்களா? அந்த வரைக்கும் வந்து இதாகுது. ஒரு கூட ஆட் ஆகலை. நமக்கு இன்றைக்கி கொடுக்குறோம், ஒரு 4-5 Direct Referral கொடுக்குறோம் அப்படின்னா அது நைட்டு கட் ஆஃப் ஆகி நமக்கு வந்து வாலெட்டில் ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்சிங் போனஸ் நேற்று வந்து 5ஆம் தேதி மேட்சிங் போனஸ் 120 ரூபா வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே வந்து ரெஃபரல் போனஸ் 36 ரூபா, அதாவது 10% கிடைக்கணும் இல்லையா ஸ்பான்சர்ட்டேருந்து, அது 36 ரூபா நேற்று வந்திருக்கு. ஸோ மேட்சிங் பண்ணதுக்கு 120 ரூபா இந்த ஐடிக்கு மட்டும் வந்திருக்கு. ஸோ இந்த ஐடியில் வந்துச்சு. இப்போ நான் ஃபண்ட் வாலெட்டுக்கு 156 ரூபா நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். நம்ம என்ன ஆக்டிவிட்டி பண்ணாலும் இந்த இதில் வந்து ஷோ ஆகுங்க. ஓகேவா? ஓகே, நம்ம வந்து ஃபண்ட் வாலெட்டுக்கு மூவ் பண்ணி வச்சுட்டா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு நம்ம மூவ் பண்ணி வச்சுட்டோம் விட்ரா பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னா, அதே இந்த ஆப்ஷனுக்குள்ள போங்க, இ வாலெட்னு இருக்கும். இ வாலெட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் டு ஃபண்டுன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா இங்கே ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் காட்டும். சரியா? நம்ம கரண்ட் எவ்வளோ இருந்துச்சு, இப்போ 0 தான் வச்சுருக்கேன் எல்லாத்துலேயும். நம்ம இங்கே வந்து இங்கே வாங்க, எந்த வாலெட்டில் இருந்தாலுமே டோட்டல் அமௌண்ட் காட்டிகிட்டு இருக்குங்க. இங்கே டூ வாலெட் ஃபண்ட் வாலெட்டுக்கு இங்கே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் அமௌண்ட் இந்த அமௌண்ட் என்ன காட்டுதோ அங்கே அப்படியே போட்டிங்க அப்படின்னா ஃபண்டு வாலெட்டுக்கு மூவ் ஆகிடும். சரிங்களா? அப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஃபண்டு வாலெட்டுக்கு வந்து இங்கே எனக்கு மாதிரி வந்து நின்றும். ஓகேவா? ஸோ இங்கே இந்த மாதிரி வந்து நின்றும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விட்ரா பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதே ஆப்ஷனில் போங்க.
இ வாலெட்டுக்குள்ளே போங்க. இ வாலெட்டில் போனீங்க அப்படின்னா விட்ராவல்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். ஸோ விட்ராவல் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களோட ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிக்கணும். இப்போ மேனேஜ் ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. ஆதார் நம்பர், பேன் நம்பர்லாம் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணிக்கோங்க. அப்போ உங்கள் அக்கௌண்ட் நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் போயிட்டு அந்த இ வாலெட்டில் போயிட்டு இந்த விட்ராவல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நம்ம வந்து விட்ரா கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இது விட்ரா கொடுத்தோமா நமக்கு வந்து சார்ஜஸ் பாருங்க, டிடிஎஸ் 97, அட்மின் சார்ஜ் பிடிச்சது போக நமக்கு 1751 ரூபா வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. நேற்றே வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் சொல்லி வந்துச்சு. ஓகேவா? அடுத்து நீங்கள் விட்ரா கொடுக்கணும் அப்படின்னா இந்த நியூ விட்ராவில் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வாலெட் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் வீடியோவில் வந்து ஃபண்டு வாலெட்டுக்கு மூவ் பண்ணி வச்சு நான் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். இல்லை வாலெட்லேருந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபண்டு வாலெட் எதுக்கு மூவ் பண்ணுறோம் அப்படின்னா பின் ஜென்ரேட் பண்ணி மற்றவங்களுக்கு ஐடி போட்டு கொடுக்கலாம். அதை பற்றி நான் ஒரு வீடியோ நான் தெளிவாக குரூப்பில் போடுறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் விட்ரா பண்ணும்போது ஸோ ஃபண்டு வாலெட்டுக்கு மூவ் பண்ணாமல், இங்கே யானிங் வாலெட்னு இருக்கும். ஸோ யானிங் வாலெட்டில் உள்ளதை நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ யானிங் வாலெட்டை நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். சரிங்களா? அதை வந்து நாம் விட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ நான் எல்லாமே இப்போ ஃபண்ட் வாலெட்டுக்கு மூவ் பண்ணிட்டேன். ஸோ ஃபண்ட் வாலெட்டுக்கு எதுக்காக மூவ் பண்ணேன் அப்படின்னா பின் ஜென்ரேட் பண்ணி மற்றவங்க ஐடி போட்டு கொடுக்கலாம். அது எப்படி அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வழியில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். அதை பற்றி இப்போ எப்படி நம்ம ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லி அடுத்த வழியில் பார்ப்போம். அதுவும் இந்த ஆப்ஷனுக்குள்ளேயே இருக்குது. ஓகேவா? இங்கே பின் ஜென்ரேட்னு ஆப்ஷன் இருக்குது. அதுக்குள்ளே போனோம்னா நம்ம வந்து நம்ம ஐடி போட்டு நம்ம எத்தனை பின் வேணும்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கலாம். இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நான் கிளியராக சொல்கிறேன். சரிங்களா? ஸோ நம்ம விட்ராவல் தான் முக்கியமாக வந்து காட்ட விருப்பப்பட்டோம். விட்ராவல் வந்து வந்துருச்சுங்க. ஸோ சூப்பராக இன்கம் வந்து வந்துட்டுருக்கு. எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? இப்போ தான் நம்ம நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றா தெரிஞ்சுட்டு எல்லாமே சொல்லித்தர போகிறோம் நம்ம அவங்க வீடியோவில். ஸோ லோன் நமக்கு வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம். இந்த லோனை நம்ம சரியாக 4 வாரத்தில் கட்டிட்டோம் அப்படின்னா அடுத்தது 4000 ரூபா லோன். ஓகேவா? அதுவும் நாம் சரியாக கட்டிட்டோம் அப்படின்னா அடுத்தது 10,000 ரூபா லோன். இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். நமக்கும் அந்த லோனை கட்டுறது மூலிமா இந்த 1400 ரூபா நம்ம எடுத்துகிட்டு சரியாக அந்த 1400 ரூபா வார வாரம் சரியாக கட்டிட்டோம் அப்படின்னா 600 ரூபா. அதே மாதிரி தான் 4000 ரூபா கட்டிட்டோம் அப்படின்னா அடுத்து 1200 ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிடைச்சிட்டே போயிட்டுருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், போய் பார்த்துருங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா நம்ம இந்த லைஃப் மேட் மார்க்கெட்டிங் பற்றி நிறைய வீடியோஸ் வந்து வரும். நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோஸ் பார்த்தாவே எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், நல்லா சம்பாதிக்க முடியும். ஓகேவா? நல்ல company, private limited company. Join பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ண வேலையை பாருங்கள். எல்லாமே எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் சொல்லித்தரேன். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ முதல் முறையாக கம்பெனி மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை கோயம்பேட்டில் நடந்தது. ஓகேங்களா? கோயம்பேட்டில் சிம்சன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டலில் வந்து நடந்தது. ஸோ இவர் தான் எம்டி. ஓகேங்களா? ஆந்திராவோட எம்டி, இந்த கம்பெனியோட எம்டி. ஸோ சிஎம்டி மைக் பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க அவர். ஸோ செம்மையாக இருந்துச்சுங்க. ஆந்திரா லாங்குவேஜ் தான் பேசுகிறாங்க, தெலுங்கு தான் பேசுகிறாங்க. செம்மையாக மக்களுக்கு என்னென்ன சேவை பண்ணுமோ எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டேப்லாம் வந்து நமக்கு பைசா வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஓகேவா? இது நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு புது கம்பெனி தமிழ்நாட்டில் லான்ச் பண்ணக்கூடிய கம்பெனிக்கு ஸோ எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு, அரங்கமே ஃபுல்லாச்சு, இடம் இல்லாமல் நின்றுட்டு இருந்தாங்க நிறைய பேர். அது இல்லாமல் நமக்கு வந்து சாப்பாடும் பார்த்திங்கன்னா செமையாக வந்து இருந்தது அந்த ஹோட்டலில்.
டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
சாப்பாடு வெஜிடேரியன் தான் இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஹோட்டலில்.
ஸோ எல்லாருமே வந்து ஆந்திரா ஸ்டைல், நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ்நாட்டு ஃபுட்டு தான் செம்மையாக இருந்தது. எல்லாமே சைவம் தாங்க. டின்னர் சும்மா சும்மா சொல்லக்கூடாது, சூப்பர். ஸோ நிறைய பேர் வந்து ப்ரைஸு அந்த அதெல்லாம் வந்து வாங்கினாங்க. ஸோ இப்படி ஒரு கம்பெனி இருக்குன்றது இப்போ தான் நம்ம போய் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். ஜாயின் பண்ணுங்கள் சீக்கிரமாக. ஸோ நிறைய பேர் வயசானவங்க, குடும்ப பெண்கள் நிறைய பேர் வந்தாங்க. நானே வந்து இந்த ஏஜில் கூட பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டேன். ஓகே, எல்லாமே நம்ம வருமானத்தை தேடி ஓடிட்டுருக்கோம். அதுக்காக வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் சிறந்த துறைன்னு சொல்லி நிறையா புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சவங்க சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, புரியாதவங்க வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க டைமை. ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்களால் புரிதல் ஏற்படுத்திட்டு இருக்கோம் மக்களுக்கு. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் தலை சிறந்த துறைன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணி சம்பாதிப்பாங்க நீங்களும். ஓகேவா? நிறைய பேர் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும் இந்த கம்பெனியில். இது வந்து லீடர்ஸ்க்கான கம்பெனி. லீடர்ஸ்னால் ஒவ்வொரு நபரும் லீடர் தான், சரிங்களா? நமக்கான கம்பெனி இது. ஒரு 7 ஐடி போட்டு வாங்க, சம்பாதிக்க நாங்கள் சொல்லித்தரோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.